ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்னைக்கான எபிசோட் வந்து வேற லெவல் எனர்ஜியை கொடுத்துருக்கு. அதுலேயும் கடைசியாக காவேரி வந்து விஜய்க்கு காரில் வர வர ஒரு அழகான ஒரு முத்தம், கம்ப்ளீட்லி சர்ப்ரைஸ் அந்த முத்தம் அப்படிங்கிறதான். ஸோ இன்னைக்கு எபிசோடில் அங்கங்கே வந்து பேபி அப்படின்ட்டு விஜய் கூப்பிட்டது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அவங்களுக்கான அந்த காட்சிகள் அப்படின்ட்டு கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணாலும் அவர் கொஞ்சம் சேட்டை, அவங்களுடைய மடியில் படுக்கிறது அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்க்க அழகாக இருந்துச்சு அந்த ஃப்ரேம் பார்க்கவே. அதே மாதிரி அந்த வீடு பற்றியும் ஒரு தெளிவு ஏற்படுத்தியிருக்காரு தாத்தா. பட் அது பற்றி ஒரு குழப்பமும் மறுபடியும் வந்திருக்கு ப்ரமோ மூலமாக பார்க்கலாம். பட் இருந்தாலும் காவேரி வந்து கொஞ்சம் சங்கடப்படுறாங்க. சில டைம் வந்து கொஞ்சம் இனிஷியல் ஸ்டேஜில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம கணவரே நமக்கு கொடுத்தாலும் யாரோ ஒருத்தர் கொடுக்குற மாதிரி நம்ம அதை நமக்கு அது உரிமை இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஒரு கொஞ்சம் த தயக்கம் ஏற்படும். பட் குழந்தைங்க வந்து கொஞ்சம் காலங்கள் போகும்போது எல்லாம் நம்மளது தான், எல்லாமே நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு புரிதல் ஏற்படும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ காவேரி அந்த மாதிரி ஒரு தயக்கத்தில் இருக்காங்க. பாட்டி கூட. ஸோ கொஞ்சம் விஜயோட அந்த ஃபேஸ் வந்து மாறும்போது காவேரி மேலே இருக்க அவரோட பாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா பாட்டி சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்க, வம்புக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனாலும் காவேரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் விஜயோட அந்த கேர் வந்து அவரோட ஃபேஸ் மாறும்போது இருந்தது. அது ரொம்ப ரொம்ப எனக்கு இன்றைக்கி எபிசோடில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தெரிஞ்சிச்சு. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ஆஃபீஸ் போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஆஃபீஸ் சீன் இருக்குது அப்படிங்கிறதும் அந்த இடத்துல தெரியுது. பாருங்களேன், எவ்வளோ சீன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம என்னமோ கடைசியாக வந்து அந்த வளகாப்பு ரிலேட்டடான அப்டேட் மட்டும் வந்துருச்சு, அதுக்கப்புறம் ஒன்றும் காணாமே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஆஃபீஸ் போகிற மாதிரி, அப்புறம் இவங்கெல்லாம் முறுக்கு சுடுற மாதிரி, ஸோ அங்கேருந்து ஒரு செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு நாளை மறுநாள் அப்படிலாம் தீபாவளியோட அந்த வைபோட இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ ஒரு குயிக் ரிவ்யூ உங்களுக்காக ஸ்டேடியம். அப்புறம் இன்றைக்கி விஜய் வந்து ஒரு பாட்டு முணுமுணுத்துக்கிட்டே இருந்தார் இல்லையா, அந்த பாட்டு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா தொடர்ந்து காவிரியை சாரியில் காட்டினது, அப்புறம் இப்போல்லாம் நீ பார்க்க ஒரு பொண்ணு மாதிரி தெரியுற அப்படின்ட்டு அவர் வம்பிழுத்தது, அதுக்கு காவிரியோட ரியாக்ஷன் என்னடா அப்படின்லாம் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு இல்லையா. ஸோ சொல்ல மறந்துட்டேன், அது உங்களோட பார்வைக்கு. மீண்டும் ஸ்டேடியம்.